நம்ம வேல்பாண்டி சொன்னார், முந்தா நாள் ஒரு நிகழ்ச்சி இருக்குது காலையில் 8:30க்கு வந்துருங்கன்றார். சரி நான் வர்றேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு ஒரு 10 மணிக்கு பல்வேறு நிகழ்ச்சி இருக்குது, 8:30க்கு வந்து முடிச்சுட்டு போகிறேன்னு சொல்லி சாப்பிடாம வந்துட்டேன். நீங்கள் எல்லாம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? Very good. வந்து பார்த்தா நம்ம கல்லூரி முதல்வர் பேசும்போது ஒரு கருத்தை சொன்னார். அதாவது தேசிய கொடியை 75 வாரம் தொடர்ந்து ஏற்றி சாதனை படைத்ததின் நோக்கத்தை பற்றி பேசினார். அப்போ உங்களுக்குள்ளே ஒரு உணர்வு, தேசியம் காப்பாற்றப்பட வேண்ட ஒரு உணர்வு ஆணித்தரமாக இருக்கிற நிகழ்வை நம்ம கல்லூரி முதல்வர் அழகாக பேசினார். இந்த அதாயி பள்ளியினுடைய வரலாறை நம்ம ஆஃபீஸ் ரூமில் உட்காரும்போது கேட்டேன் ஒரு 20 நிமிஷம். தமிழ்நாட்டில் ஒரு 45 பள்ளி, ஒரு 5000 மாணவர்கள் படிக்கிறாங்க. இதை எப்படி மெயின்டைன் பண்ணுறீங்கன்னு கேட்டேன். செலவு இருக்கும், நிர்வாகத்தில் சிக்கல் இருக்கும், எப்படி நீங்கள் ஒரு 5000 மாணவர்களை 45 இடத்துல நிர்வாகம் பண்ணுறது கஷ்டமான வேலையை இதை எப்படி சமாளிக்கிறீங்கன்னு கேட்கும்போது கல்லூரி முதல்வர் சொன்னார், ஒரு மாணவனுக்கு 1500 வீதம் ஃபீஸ் மாதம் வாங்கி எந்த விதமான இது இல்லாமல் நாங்கள் சர்வீஸ் பண்ணுறோம், சம்பளம் வாங்காமல் பிள்ளைகள்லாம் க்ளீன் பண்ணுறது எல்லா வேலையுமே நீங்களே பண்ணிக்கிறீங்க. பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட்டு. உங்கள் சேவையை நான் பாராட்டுறேன், உங்கள் உழைப்பை நான் மதிக்கிறேன். நான் இந்த ஒரு தொண்டு செய்யக்கூடிய எண்ணம் வந்து நீங்கள் படிக்கும் போதே கற்றுக்கிறீங்க, பெரிய விஷயம் இது. எல்லா மாணவனுக்கும் இது கிடச்சிடாது. இந்த பள்ளின்றது மார்க்கம், அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை கற்றுக்கிறீங்க, உலக கல்வியும் கற்றுக்கிறீங்க, ஒரு டிகிரி ஹோல்டராக போகிறீங்க, பெரிய விஷயம். ஒரு ஆரோக்கியமான இடத்துல தான் இருக்கீங்க. உங்களுடைய செல்வாக்கு வளரணும், உங்களுடைய திறமைகள் வளரணும், உங்கள் நிறுவனமும் இன்னும் வளரணுன்றதை இந்த நேரத்தில் நான் பெருமையாக சொல்லிக்கிறேன்.